Hi families, welcome to my channel. இன்றைக்கி எஸ்பிஓவில் நிறைய அப்டேஷன் வந்து எஸ்பிஓ போர்ட்டலை லாகின் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரல. எஸ்பிஓ போர்ட்டலை நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நியூவாக நிறைய பேஜஸ் வந்து ஷோ ஆகுது. இப்போ பார்த்துருப்பீங்க, இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்காது. நிறைய பேக்ரவுண்ட்ஸில் ஒர்க்கு போய்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கு தான். ஸோ நிறையா நம்மளுக்கு வந்து நியூ ஐகான்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா welcome to the S B O digital marketing program. அதாவது எஸ்பிஓவில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தான் நம்மளுக்கு வந்து இப்போ எல்லாமே போய்கிட்டு இருக்கு. ஸோ அது ரிலேட்டடாக நம்மளுக்கு வந்து வீடியோஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் பார்ட்னர் அந்த ப்ரோக்ராம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ட்ரைனிங் தான் நம்மளுக்கு வந்து இப்போ வரைக்கும் ட்ரைனிங் பீரியட் தான் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து ப்ளே ஆகுது பார்த்தீங்கன்னா, இதை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ எதுகஸ்டில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரி வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறையா டீட்டெயில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நோட், இந்த குறிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோசியல் மீடியா நிறைய என்ன வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம எல்லாமே கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும், இது கட்டாயம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எதுக்கு கட்டாயம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் எஸ்பிஓவில் ரிலேட்டடாக இது இன்ஃபர்மேஷன் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சோசியல் மீடியாவில் யாரும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அப்டேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா டாஸ்க் அப்டேட் கொடுப்பாங்க, ட்ரேடிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, withdrawal information, affiliate program details அப்படின்ட்டு நிறையா வந்து நம்மளுக்கு சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரைனிங் அண்டு ட்ரையல் பீரியடில் எந்த மாதிரி இப்போ வந்து ட்ரைனிங் பீரியட் தானே போய்கிட்டு இருக்கு. ஸோ அது ரிலேட்டடான நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி ஸ்க்ரோல் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நிறைய சோசியல் மீடியா ஆப் வந்து இருக்குது. யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் நிறையனா இருக்குது. இது எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாதவங்க இது எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. அந்த எஸ்பிஓ போர்ட்டலில் லாகின் பண்ணால் அதுதான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ இது ஷோ ஆகுது அப்படின்னா இதில் உள்ள டீட்டெயில் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். ஸோ எஸ்பிஓவில் இனிமேல் தரமாக செய் செய்ய போகிறாங்க. ஸோ எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேல் யாரும் இன்ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆக்டிவாக இருந்துக்கோங்க. இது வந்து மற்ற கம்பெனிஸ் மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அப்டேஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து எஸ்பிஓவில் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு உறுதியில் தான் அவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுவோம்.
ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம கம்பெ எஸ்பிஓவை வந்து நல்லபடியாக க்ரோத் பண்ண முடியும். அவங்களும் க்ரோத் ஆகணும், அதே மாதிரி அவங்கள நம்பி இருக்க எஸ்பிஓ மெம்பர்ஸையும் க்ரோத் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு டார்கெட்டில் தான் அவங்க வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், ஏர்ன் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் நிறையா சோசியல் மீடியா வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவலாக இப்போ வந்து நம்ம எப்பொழுதுமே போல் நம்ம வந்து இப்போது ஐக்கான் வந்து இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ஒவ்வொரு ஐக்கானும் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்களான்ட்டு தெரியாத, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எஸ்பிஓ ஆக்டிவ் மெம்பர்ஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் வந்து ரெகுலர் டாஸ்க் வந்து பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. எஸ்பிஓ க்ளோடு ஆக்சஸில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ க்ளோடு ஆக்சஸில் தனியாக வந்து எஸ்பிஓ ஃபீட்பேக்கை வந்து கொடுப்பீங்க. ஸோ ட்ரைனிங் டாஸ்கில் வந்து வீக்லி டாஸ்க் வந்து பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி டாஸ்க் ஹிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் என்ன மாதிரி டாஸ்க் வந்து பண்ணீங்க, அதுக்கு வந்து பே அவுட்டு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்திருக்கு, அமௌண்ட்டு வரலை, அதோட ரீசன் என்ன அப்படின்ட்டு இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விட்ராவல். விட்ராவல் வந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நியூவாக அப்டேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. விட்ராவல் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ விட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து
சிரமங்களும் மேலும் பிரைஸ்ல இந்த சர்வீசஸ்க்கான ஒரு வழியை கொண்டு வந்து நம்மளோட அட்வான்ஸ் மார்க்கெட்டிங் காம்போல இருக்கிற மூணு மாஸ்டர் கிளாஸ் மூலியமா பிகினர், இன்டர்மீடியட் மற்றும் அட்வான்ஸ் லெவல்ல மார்க்கெட்டிங்கை பத்தி நீங்க கத்து
இந்த விட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வித்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்கும், வித்ராவல் கிரெடிட் இன்ஃபோ இருக்கும். ஓகேவா? நிறைய பேர் வந்து வித்ராவல் வந்து கொடுத்துருப்பீங்க, அது வித்ராவல் ஹிஸ்ட்ரியில் வந்து போயிட்டு பார்த்துக்கலாம். வித்ராவல் கிரெடிட் இன்ஃபோவில் வந்து டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஷோ ஆகும். ரிக்வஸ்ட் இன் ப்ராக்ரஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளோட ரிக்வஸ்ட் ஒன்றும் ப்ராசஸிங்கில் தான் இருக்குது, நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து வரலை அப்படின்ட்டு இதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் இனிமேல் நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். வித்ராவல் வந்துருச்சு அப்படின்னா எந்த மாதிரி ஷோ ஆகும் அப்படின்ட்டு பார்ப்போம். வித்ராவல் வந்துட்டு அப்படின்னா வித்ரா கிரெடிட் இன்ஃபர்மேஷனில் வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஷோ ஆகும். அமௌண்ட் கிரெடிட்டட் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு வரும். இதில் உங்களுடைய name, staff I D, amount received date, request amount, received amount, நம்மளுடைய ஃபீட்பேக், இது எல்லாமே என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா செவன் டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா கமாண்டர்ஸ் வந்து இருப்பாங்க. ஓகேவா? கமாண்டர்ஸ் எங்கே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பி உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆயிருச்சு அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அஃபிஷியலில் நிறையா கமாண்டர்ஸ் நேம் வந்து இருக்குது பார்த்தீங்களா? அவங்களுக்கு யாருக்கா வச்சு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணணும். ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம் கொடுங்க. ஓகேவா? ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அஃபிஷியலில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கமாண்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ அஃபிஷியலை வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. உங்களுடைய பேமெண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த ப்ரூஃபை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அந்த ப்ரூஃபு ப்ளஸ் அந்த அது எப்படி வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணணும் அந்த ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதுதான் அந்த ஃபார்மேட்டு. ஸோ உங்களுடைய நேம், ஸ்டாஃப் ஐடி போட்டு நீங்கள் கமாண்டருக்கு வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓ ஆஃபிஷியலாக அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க வித்தின் செவன் டேஸ்க்குள்ளே. உங்களுக்கு அமௌண்ட்டு வரலை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு அமௌண்ட் வரல என்ன பண்ணணும் அப்படின்னா, payment at S B O group dot O R G இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணும். எனக்கு அமௌண்ட் வந்து இன்னும் ரிசீவ் ஆகலை அப்படின்ட்டு உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் எப்போ வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்க அதுலேருந்து இப்போ வரைக்கும் உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக கரெக்டாக நீங்கள் ப்ரூஃபை வந்து எடுத்துகிட்டு இதில் payment at S B O group dot O R G இந்த இமெயிலுக்கு வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. சென்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு அமௌண்ட் வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க. ரிசீவ் பண்ணவங்க, அமௌண்ட் ரிசீவ் பண்ணவங்க இந்த ஃபார்மேட்டில் பண்ணிக்கோங்க. பண்ணலை அப்படின்னா உங்களோட ஐடி கண்டிப்பாக சிக்ஸ்டி டேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்ல இருக்கும். ஸோ நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்குக்கு உங்களோட ஐடி வந்து பிளாக்ல ஆயிரும். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன் இனிமே இனிமே இப்படி தான் வித்ராவல் இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இனிமேல் எல்லாருமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அமௌண்ட் வர்றவங்க வர்ற வராதவங்க இதில் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து ப்ரைவேட் மெசேஜில் வந்து கமாண்டர்கிட்ட இல்லைன்னா உங்களோட அப்ளைனர்கிட்ட எனக்கு வந்து அமௌண்ட்டு க்ரெடிட் ஆயிடுச்சா ஆகலை எப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு இன்னும் தெரியாமல் இருக்கிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எஸ்பிஓ மெம்பர்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எஸ்பிஓவில் நிறையா நியூ அப்டேஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே உங்களோட ஐடியா லாகின் பண்ணிவிட்டு என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.